கண்ணெதிரே தோன்றினாள்.
வா திவ்யா, பெத்த மனசு பித்து, புள்ள மனசு கல்லுன்னு சொல்லுவாங்க. உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா வேண்டாதவளா இருக்கலாம். ஆனா எனக்கு என் பொண்ணு திவ்யா வேணும். நீ மட்டும்தான் வேணும். நான் எங்க இருந்தாலும் என் நினைப்பு முழுக்க முழுக்க உன் மேலதாண்டி இருக்கும்.
போதுமா, பிளீஸ் என்கிட்டயே நடிக்காதீங்க. நீங்க யாரு, எப்படிப்பட்டவங்கன்னு மத்தவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா நான் நீங்க பெத்த பொண்ணு, உங்களை பத்தி எனக்கு இன்ச்சு இன்ச்சா தெரியும். வெயில்ல கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இந்த உலகத்தை பார்த்தோம்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் வெயில் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலேயே வெயில் எப்பவும் போல உக்கிரமா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்களும்.
உன்னோட உயிரை காப்பாத்துனா நீ எனக்கு பாராட்டு விழா எடுக்கணுங்கிறதுக்காகலாம் நான் உன்னை காப்பாத்தினா? நீ எப்பவுமே என்னை உன் அம்மாவா பார்க்காம எதிரி மாதிரி பாக்குறதுனாலதான் உனக்கு இப்படியெல்லாம் தோணுது திவ்யா.
உங்களை எப்படி என்னால திடீர்னு நம்ப முடியும்? அன்னைக்கு உங்களை கோயில்ல பார்த்தப்ப எப்படி இருக்கா உன் நொண்டி மாமியார்னு கேட்டது நீங்க தானே? அதுக்கப்புறமா இந்த ஊர் உலகத்துல எந்த அம்மாவும் பொண்ணுக்கு கொடுக்காத ஒரு சீதனமா பெரிய சாபம் ஒண்ணு விட்டீங்களே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் குடும்பத்தை இழந்து நாசமா போய் நடு தெருவுல அனாதையா நிக்கணும்னு நீங்க அன்னைக்கு சொன்னீங்க. இப்ப சந்தோஷத்துல நான் எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு போக வந்தீங்களா?
திவ்யா, நீ என்னை பத்தி என்ன வேணாலும் பேசு, எனக்கு அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்ல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. நீ உன்னோட புருஷன் மாமியார்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா துடிச்சு போய் வந்து நிக்கிறது உன்னோட மாமியாரோ இல்ல அந்த அருணோ கிடையாது. எப்பவும் உனக்கு ஒண்ணுன்னா வந்து நிக்கிறது இந்த அம்மா மட்டும்தான்.
இன்னொரு தடவை வார்த்தைக்கு வார்த்தை அம்மான்னு சொல்லாதீங்க.
அம்மாங்கிற ஒரு வார்த்தைக்கு உண்மையான அன்பை நான் அனுபவிச்சதே என்னோட அத்தை சீதா கிட்டதான். உண்மையிலேயே யாருக்கும் துரோகம் செய்ய தெரியாத, கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளந்தி மனுஷி அவங்க. அவங்களோட இறுதி சடங்குல கூட என்னால கலந்துக்க முடியல. அதை நினைச்சு நினைச்சு சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம வார்த்தையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். பேருக்கு மட்டும்தான் நீங்க எனக்கு அம்மா, ஆனா எனக்கு உண்மையான அம்மா இறந்து போன என் மாமியார் சீதா மட்டும்தான். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அருண் வேணா தப்பானவனா இருக்கலாம், பிடிக்காதவனா இருக்கலாம். ஆனா நான் ஜெயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் கூட ரொம்ப சந்தோஷமா தான் நான் இருந்தேன். இப்ப கூட அருண் என்ன பார்க்க வராம இருக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பா அவனா இருக்காது. அவனை சுத்தி யார் யாரோ என்னென்னவோ சொல்லி சொல்லியே என்னையும் அவனையும் பிரிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் எனக்கு இப்ப உதவி செஞ்சாலும் என் மாமியார் இடத்தையும் என் அருண் இடத்தையும் யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாதுமா.
திவ்யா, உன்னோட குடும்ப பெருமைய, உன்னோட புகுந்த வீட்டு பெருமைய நீயே வச்சுக்கோ. அது சரின்னு நீயே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கோ. ஆனா அந்த விளங்காத குடும்பத்தோட முழு லட்சணம் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உனக்கு இவ்ளோ அநியாயம் நடந்தும் அந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காம நீ இவ்ளோ பேச்சு பேசுறியே. சரி, அப்ப முதல்ல இந்த வீடியோவை பாரு பாரு. ஏண்டா திருட்டு பயலே, இன்னும் எத்தனை பொண்ணோட வாழ்க்கையில விளையாட போற? நான் செல்லமா வளர்த்த என் பொண்ணோட வாழ்க்கைய ஆசை வார்த்தை காமிச்சு அநியாயமா இப்படி கூட்டிட்டு போய் இன்னைக்கு அவ எதிர்காலத்தை நாசமாக்கிட்டியடா.
என் ஒய்ஃப் திவ்யாவோட அம்மாங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் நான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன். ஒருத்தன் அமைதியா இருக்கிறதுக்கும் எதுவுமே செய்யாம போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்னொரு வார்த்தை எதுவும் பேசாம நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு அமைதியா போயிடுங்க. இல்ல நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
நீ என் பொண்ணோட வாழ்றதுக்கு நல்ல புருஷனும் இல்ல, இந்த மண்ணுல வாழ்றதுக்கு நல்ல மனுஷனும் இல்ல. உன்ன மாதிரி ஒரு தரதுல எல்லாம் பாத்திர கூடாதுன்னு தான் உங்க அம்மாவே போய் சேர்ந்துட்டா.
யாரு? எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்களா? எவன் கூடவோ உங்க பொண்ணு பழகுனதை எங்க அம்மா பார்த்துட்டாங்க. அந்த ஆத்திரத்துலதான் எங்க அம்மாவை உன் பொண்ணு கொன்னுட்டா. அதனாலதான் இன்னைக்கு அவ ஜெயிலுக்குள்ள கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கா.
டேய் பொம்பளை பொறுக்கி, யார் பொண்ணடா தப்பா பேசுற? உன் கை கால் விளங்காத உன் அம்மாவை உன் கூட பிறந்த அந்த பைத்தியக்காரி இருக்காளே அந்த சக்தி, அவளே பாக்காதப்ப அப்ப என்னோட பொண்ணு தாண்டா உன் அம்மாவை உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருந்தா. நீ எல்லாம் அவளுக்கு கோவில் கட்டி கும்பிடணும்டா.
ராஸ்கல், எதுக்குடா என் பொண்ணு பின்னாடி வந்து அவ வாழ்க்கைய இப்படி நாசமாக்குன?
யாரு? நானா? நான் ஒன்னும் உன் பொண்ணு பின்னாடி வரல. உன் பொண்ணு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க டிராமா பண்ணி இன்னைக்கு என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டா. வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இன்னொருத்தன் கூட போய் மனசாட்சி இல்லாம என் அம்மாவை கொலை பண்ணவள நான் தான் கோயில் கட்டி கும்பிடணுமா? அந்த நன்றி கெட்ட உன் முகத்தை பார்க்க கூட பிடிக்கலந்தா துஷ்டனை கண்டா தூர விலகி போற மாதிரி நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கேன்.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஏன் முன்னாடியே என் பொண்ணோட கேரக்டர் பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. உன்னையெல்லாம் செருப்பா.
ஏய், செருப்பு கிருப்புன்னா அப்புறம் உன் மரியாதை கெட்டுரும். இன்னொரு முறை என் ரூட்ல குறுக்க வந்தீங்க, எப்படி உன் பொண்ணு என் அம்மாவை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனாலோ அதே மாதிரி நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்.
இது போதுமா? இல்ல இன்னுமே இந்த அம்மா மேல உனக்கு நம்பிக்கை வரலனா இன்னொரு வீடியோ காட்டவா? நான் சொல்றதுக்கே உனக்கு இவ்ளோ பதட்டம் ஆகுதே. என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணோட உயிரை சுத்தி சுத்தி இவ்ளோ ஆபத்து வரும்போது எனக்கு எவ்வளவு பதட்டமா இருந்திருக்கும்னு நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு திவ்யா. எனக்கு 2 பசங்க இருந்தாலும் எனக்கு எப்பவுமே செல்ல பொண்ணா இருந்தது நீதான் திவ்யா. நான் உன்னோட அம்மாடி. என்னதான் நான் உன்கிட்ட சண்டை போட்டாலும் நீர் அடிச்சு நீர் விலகாது திவ்யா. அந்த குடும்பமே சரியான கொலகார குடும்பம். அந்த அருண் இப்படி பேசுறானா, அந்த ரத்தனம் அவனுக்கு ஒரு படி மேல போய் எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா? அத பார்த்ததும் எனக்கு அப்படியே நெஞ்சு வலியே வர மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? நான் இப்ப என்ன சொன்னாலும் நீ சந்தேகமாதான் என்ன பாப்ப. அதனால்தான் அதையும் நான் உனக்கு ஆதாரமாவே காட்டுறேன். பாரு.
ஆமா, நான் தான் அந்த சாலக்குடி சித்ராவை ஏற்பாடு பண்ணி ஜெயிலுக்குள்ளேயே வச்சு திவ்யாவுடைய கதையை முடிக்க சொன்னேன். இது எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுத்தது நான் தான்.
என்னம்மா இது? அருண் என்னன்னா அப்படி பேசியிருக்கான், அவ அப்பா என்னடானா இப்படி பேசியிருக்காரு. இந்த குடும்பத்துக்காகவா நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போனேன்? இத பாக்குறப்ப என்னால தாங்க முடியல. கடவுளே, என்னோட நிலைமை இந்த உலகத்துல எந்த பொண்ணுக்கும் வந்துடக்கூடாது. ஐயோ
ஏய் திவ்யா,
ஐயோ ஐயோ.
திவ்யா, திவ்யா சொல்றத கேளு. அழுகை முதல்ல நிப்பாட்டு. உன் அம்மா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை நான் கஷ்டப்பட விட மாட்டேன் திவ்யா. அதே நேரத்துல உன்னோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன். நான் ஒன்னும் அவ்வளோ கல் நெஞ்சக்காரியெல்லாம் இல்லடி. என்னோட கோபமே அந்த திருட்டு பையன் அருண் மேல மட்டும்தான். நிஜமாவே எனக்கு உன் மேல கோவப்பட வராதுங்கிறத விட எனக்கு உன் மேல கோவப்பட தெரியாது திவ்யா. உன்னை பார்க்கும்போது மூஞ்சில அடிக்கிற மாதிரி பேசுவேனே தவிர உன்னை நினைக்காத நாளே இல்ல திவ்யா. எத்தனை நாள் தனியா யாருக்கும் தெரியாம உன்னை நினைச்சு எப்படியெல்லாம் அழுதுருக்கேன் தெரியுமா? இப்ப கூட பாரு, யாரு உன் மேல ரொம்ப அன்பா அக்கறையா பாசமா இருக்காங்கன்னு நீ நினைச்சிட்டு இருந்தியோ அவங்க யாருமே நீ இந்த நிலைமையில இருக்கும்போது உன்னை வந்து கூட பாக்கலல்ல. உன்னை வெளியில எடுக்கிறதுக்கும் எந்த முயற்சியுமே பண்ணல. ஆனா நான் என்னோட வயித்துல உன்னை 10 மாசம் சுமந்து பெத்த தாய்டி. இந்த உலகத்திலேயே உன் மேல அக்கறை கொண்டிருக்கிற, நீ சந்தோஷமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆத்மா உன் அம்மா நான் மட்டும்தான் திவ்யா. எங்க நீ உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, கல்யாணம் ஆன இத்தனை நாள்ல உண்மையாவே நீ சந்தோஷமாதான் இருந்தியா? உனக்கு வேணும்னா இந்த அம்மா வேண்டாதவளா இருக்கலாம், ஆனா எனக்கு என் பொண்ணு திவ்யா வேணும். மறுபடியும் என் பொண்ணு திவ்யாவா மட்டும் நீ எனக்கு வேணும் திவ்யா.
இப்ப நான் என்னம்மா பண்ணணும்? என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
திவ்யா, இப்பயாச்சும் நான் சொல்றத கேளு திவ்யா. நீ முதல்ல இந்த ஜெயில விட்டு நீ வெளியில வரணும் திவ்யா. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணணுங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ. ஆனா இப்போ உன்னோட அம்மாவா நான் என் கடமையை செஞ்சிடறேன். நாளைக்கு உன்னோட கேஸ் விசாரணைக்கு வருது. உனக்காக ஆஜராகி வாதாடுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. அதனாலதான் நான் நிலைமையை எடுத்து சொல்லி நான் லாயர் நரசிம்மனை கூட்டிட்டு வந்திருக்கேன். நரசிம்மன் சார்,
மேடம்,
இனிமே உனக்காக நானும் லாயர் நரசிம்மன் மட்டும்தான் வருவோம். அதனால நடந்த விஷயம் எல்லாத்தையும் நீ லாயர் கிட்ட சொல்லு. அப்பதான் அவர் உன்னை வெளியில கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலையுமே பாப்பாரு திவ்யா.
என்ன நடந்துச்சுன்னு தெளிவா ஒன்று விடாம சொல்லுமா.
கடைசியாக நீங்கள் கிளம்பி வரும்போது உங்கள் பைக்கை யாரோ வந்து இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க மெக்கானிக் ஷெட்டுக்கு அவரே கூப்பிட்டு போய் பைக்கை ரெடி பண்ணி கொடுத்தாருன்னு நீங்கள் சொன்னீங்களே, அந்த ஆளோட முகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த கடை கரெக்டா எந்த இடத்துல இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
அன்னைக்கு என் மாமியாரை பார்க்க போகணுங்கிற பதட்டத்துல இருந்ததுனால அந்த ஆளோட முகத்தை நான் சரியா கவனிக்கல. ஆனா அந்த கடையோட பேரு முருகன் மெக்கானிக்கல்ஸ்னு இருந்துச்சு. புரசைவாக்கத்துல இருந்து சென்ட்ரல் போற வழியில ரோட்டுக்கு இடது பக்கம் அந்த கடை இருந்துச்சு.
சம்பவம் நடந்த அன்னைக்கு மிஸ்டர் ரத்னம் நீங்க போன எல்லா இடத்துக்கும் ஃபாலோ பண்ணி வந்ததா சொல்றீங்க. ஆனா கொலை நடந்த இடத்துக்கு மட்டும் ஏன் வரலன்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? அப்புறம் வேலைன்னு சொல்லிட்டு உங்க ஹஸ்பண்ட் வெளியூர் போனதா சொன்னீங்களே, அவர் உண்மையிலேயே வெளியூர் தான் போனார்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க அவர்கிட்ட வீடியோ கால் ஏதாவது பேசுனீங்களா? நல்லா நிதானமா உட்கார்ந்து யோசிங்க. உங்களுக்கு சின்னதா ஏதாவது ஒரு குழு கிடைச்சா கூட அதை என்கிட்ட வந்து சொல்லுங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் வச்சு தேடி பிடிச்சு பார்த்தா கண்டிப்பா அந்த கொலைகாரன் நம்ம பக்கத்துல தான் இருப்பான்.
ஆமா, பக்கத்துல தான் இருக்கான். ஆனா அது கொலகாரன் இல்ல, கொலகாரி. அது வேற யாரும் இல்ல, நான் தான். எனக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சீதா எப்படி துடி துடிச்சு செத்து போனான்னு. தைரியமா இரு. லாயர் சார், போலாம். ம்.
ம்.
திவ்யா, வா போலாம்.
ம்.
சிவா வீட்ல இல்ல. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
எனக்கு மனசாட்சி இருக்கா இல்ல மண்ணாங்கட்டி இருக்கான்றதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. இப்படி திறந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு என்னை இப்படி அதிகாரமா கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு யாரும் ரைட்ஸ் கொடுக்கல.
வார்த்தைய கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எதிரில் யார் நிக்கிறான்னு முதல்ல யோசிச்சு பேசுங்க.
நீ ஏதோ சிவாவோட ஃப்ரெண்டுங்கிறதுனாலதான் ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவ்ளோ மரியாதையா நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லனா இங்க நடக்கிற கதையே வேற.
என்ன என்னையே மிரட்டி பாக்குறீங்களா?
நான் நார்மலா பேசினது உனக்கு மிரட்டுற மாதிரி தெரிஞ்சுதுன்னா, உண்மையிலேயே உன்னை மிரட்டினா உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு.
பண திமிர்ல உன்னை தட்டி கேட்க யாரும் இல்லைங்கிற அதிகார திமிர்ல நீ இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழ்ந்த யாரும் கெட்டு போனதும் இல்ல, அடுத்தவங்க வாழ்க்கைய தட்டி பறிச்ச யாரும் பெருசா வாழ்ந்ததும் இல்ல.
பாரா, நீ எல்லாம் பஞ்சு டயலாக் பேசிட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டு வச்சா நீ இன்னும் ஓவரா பேசுவ. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
கிளம்புறேன். நான் ஒன்னும் இங்க உட்காந்து விருந்து சாப்பிட வரல. நான் உன்னை நேர்ல பார்த்து சக்தியோட அண்ணங்கிற முறையில நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
வர வர இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. சரி சரி, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
உண்மையிலேயே நீ ஒரு நல்ல பொண்ணா இருந்தா சிவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி நீங்களே சக்திய சிவா கூட சேர்த்து வச்சிருங்க. ஆனா அதை விட்டுட்டு எல்லா உண்மையும் மறைச்சு சிவா உங்க கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு அவனை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் நீங்களே நிறுத்திருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட தப்பு பண்றோன்ற குற்ற உணர்ச்சி இல்லையா?
ஹே, முடிவா என்னதான் சொல்ல வர?
நீ திருட்டுத்தனமா சிவாவை கல்யாணம் பண்றதுக்கு கூட்டிட்டு போனப்ப ஓ நல்ல நேரம் நான் இங்க ஊர்ல இல்லாம போயிட்டேன். ஒருவேளை நான் மட்டும் இங்க இருந்திருந்தா கோவில் வரைக்கும் போய் சிவாவை உன் கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு நான் விட்டிருக்க மாட்டேன். ஆரம்பத்திலேயே தடுத்திருப்பேன்.
ஹே, வாய மூடு. முதல்ல என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு? 5க்கும் 10க்கும் பிச்சை எடுக்கிற பஞ்ச பரதேசி நீ. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே நின்னு இவ்ளோ திமிரா பேசிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதையா வெளியே போ, இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நீ என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
நீ செஞ்சாலும் செய்வ, இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் உன்கிட்ட சொல்லிட்டு போறேன். நீ எந்த சிவாவும் சக்தியும் சேரக்கூடாதுன்னு நினைச்சியோ அவங்க 2 பேரையும் அந்த இயற்கையும் கடவுளும் சேர்த்து வைப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியலல்ல? இன்னைக்கு கூட சூப்பர் மார்க்கெட்ல சிவாவும் சக்தியும் பேசிக்கிட்டாங்க. அப்போ நான் அவங்கள எடுத்த போட்டோவை பாரு. கண்டிப்பா அவங்க 2 பேரும் ஒன்னா சேர்றத யாராலையும் தடுக்க முடியாது. அந்த போட்டோவை நீயே பாரு. வரேன்.
தனிஷ்கா.
Nanda sister.
Shreya Sri.
Nanda ma'am.
ரம்யா, ம்,
நான் தான் மேம்.
மேடம், என் பேர் காயத்ரி. இன்னைக்கு நடக்க போற இன்டர்வியூக்கு நான் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்து எல்லாரோட பேரையும் சொல்லிட்டு போனீங்க, ஆனா என்னோட பேரை மட்டும் தெரியாம விட்டுட்டீங்க மேடம். அது என்னன்னு கொஞ்சம் பாக்குறீங்களா?
தெரியாதனாலலாம் நான் உன்னை தூக்கிடல. நீ இன்டர்வியூக்கு வரேன்னு தெரிஞ்சதால மட்டும்தான் நான் பிளான் பண்ணி உன் பேரை வர விடாம வேணும்னே தூக்குனேன்.
நீங்க என் பேரை தூக்குற அளவுக்கு அப்படி என்ன மேடம் உங்களுக்கு துரோகம் பண்ண?
இல்ல, எங்களுக்கெல்லாம் ஏதோ ட்ரீட்மெண்ட்டே பார்க்க தெரியாத மாதிரியும் உனக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் அந்த பேஷண்ட்டுக்கு பல்ஸ் ப்ராப்பரா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணியே, ஏன் எங்களுக்கு பண்ண தெரியாதா? பெரிய இவளாட்டம் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து எல்லார்கிட்டயும் சீன் போடுறியா?
ஐயோ மேடம், அந்த அர்த்தத்துல நான் பண்ணல. நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கப்ப காப்பாத்த வேண்டியது ஒரு நர்ஸோட கடமை.
ஓஹோ,
அதை தான் நான் செஞ்சிருக்கேன்.
என் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா? இந்த ஹாஸ்பிட்டல்ல எத்தனை வருஷமா இருக்கேன்னு தெரியுமா? நீ நர்ஸ்னா என்னங்கிறத பத்தி எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா? இப்ப புரியுதா எதுக்காக உன்னை இன்டர்வியூ லிஸ்ட்ல இருந்து பேரை தூக்குனேன்னு? இப்பவே நீ இவ்ளோ அதிக பிரசங்கித்தனம் பண்ணா, ஒருவேளை நீ மட்டும் இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணா என்ன ஆட்டம் போடுவ? முதல்ல எங்க வேலைக்கு போனாலும் உன் சீனியரை மதிக்க கத்துக்கோ. இல்லனா எங்கேயுமே வேலையில நிலைச்சு நிக்க முடியாது.
என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நேர்மையா ஒரு காரியத்தை செஞ்சதுக்கு இதுதான் எனக்கு கிடைச்ச பரிசுன்னா அதை நான் தாராளமா ஏத்துக்கிறேன். அதுக்காக இப்ப நான் பண்ணது தப்புன்னு மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஒத்துக்க மாட்டேன். வெயில நிக்கிறவனுக்கு தான் நிழலோட அருமை தெரியும். அதே மாதிரி ஒரு உயிருக்காக போராடிட்டு இருக்கிறவங்கள பார்க்கும்போது நான் ஓடி போய் உதவி செஞ்சேன். நீங்க வேணும்னா இதை தொழிலா பார்க்கலாம், ஆனா நான் இந்த ஜாப ஒரு சர்வீஸா தான் பாக்குறேன். அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு மேடம்.
இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, அதுக்கெல்லாம் நீ செட்டே ஆக மாட்ட. வெளியே போ, எங்கேயாவது போய் தெரு தெருவா சோஷியல் சர்வீஸ் பண்ணு. உனக்கெல்லாம் அதுதான் கண்டிப்பா செட் ஆகும்.
மேடம், நீங்க தானே மிஸ் காயத்ரி?
ஆமா, நான் தான் காயத்ரி.
ஏய், நீ எதுக்கு இப்ப கிளம்புறவள கூப்பிட்டுட்டு இருக்க?
நான் கூப்பிடல, செல்வா டாக்டர் தான் இவங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. வாங்க. சார், நீங்க சொன்ன காயத்ரியை கூட்டிட்டு வந்துட்டேன்.